அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோ வந்து எட்டாவது வீடியோ. இது பயிற்சி மூணு புள்ளி பதினஞ்சில் நாலாவது கணக்கு. இந்த நாலாவது கணக்கு குழாய் எண்ணிக்கைக்குரிய சம்மந்தப்பட்ட கணக்கு. இந்த கணக்கு என்னன்னு பார்த்துட்டு அப்புறம் அதுக்குரிய என்னன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், இந்த கணக்கை படித்து பாருங்க பார்ப்போம். இந்த கணக்கு அட்டவணை அவங்களே கொடுத்துட்றாங்க. அட்டவணை கொடுத்துட்றாங்க. குழாயோட எண்ணிக்கை, அது தொட்டி நிரப்புறதுக்கான நேரம் கொடுத்துட்றாங்க. இந்த ரெண்டு குழாய் இருந்துச்சுன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் நிரப்புது. மூணு குழாய் இருந்துச்சுனாக்கா முப்பது நிமிஷத்தில் நிரப்புது. ஆறு குழாய் இருந்துச்சுனாக்கா பதினஞ்சு நிமிஷத்தில் நிரம்பிடுது. ஒம்பது குழாய் இருந்துச்சுனாக்கா பத்து நிமிஷத்தில் நிரம்பிடுது. அவங்க ரெண்டே ரெண்டு கொஸ்டின் கேட்குறாங்க. அஞ்சு குழாய் இருந்தாக்கா எவ்வளோ நேரத்தில் நிரம்பும் அப்படின்னு கேட்குறாங்க. அதே மாதிரி ஒம்பது நிமிஷத்தில் நிரப்பணும் அப்படின்னாக்கா எத்தனை குழாய் தேவைப்படும், எத்தனை குழாயை ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இப்போ இதுக்குரிய அட்டவணையை பார்த்துருவோம். இதுக்குரிய அட்டவணை பாருங்க பார்ப்போம். இது அட்டவணை கொடுக்கப்பட்டிருக்கும் போட்டிருக்கேன். அட்டவணையை பாருங்கள். அட்டவணை வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. ரெண்டு மணி நேரத்து ரெண்டு குழாய்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம், மூணு குழாய்னா முப்பது. இது கொடுத்ததை அப்படியே எழுதியிருக்கிறோம். அடுத்தது அளவு திட்டம் பாருங்கள். அளவு திட்டத்தில் வந்து எக்ஸ் ஹெச் எவ்வளோ வருது, ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகுன்னு எடுத்திருக்கிறேன். அதேமாதிரி ஒய் ஹெச்சை ஒரு சென்டிமீட்டரை அஞ்சு அலகுன்னு எடுத்திருக்குது. இது நீங்கள் அளவு திட்டம் எக்ஸ் ஹெச்சில் ஒரு ரெண்டு ரெண்டு அலகு எடுத்தாலும் ஓகே தான். ஒரு அலகு எடுத்தால் கொஞ்சம் படம் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா தெளிவாக வருது. அதுக்காக பார்த்துருக்கேன். அந்த அவங்க கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் போடுறதுக்காக இப்படி எடுத்திருக்கேன். ஒரு அலகு எடுக்கலாம், ரெண்டு அலகு எடுக்கலாம். இந்த அளவு திட்டம் தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இது எடுக்கிறது GRAPH வரைகிறது கொஞ்சம் நல்லா இருக்குது. இப்போ புள்ளிகள் ஜோடி எழுதியாச்சு. எக்ஸோட மதிப்பு ஒய்யோட மதிப்பு இங்கே எல்லா ஜோடியும் எழுதியாச்சு. மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஜோடி இருக்குது. நாலு ஜோடியும் எழுதியாச்சு. இப்போ விகித சமமாறிலி என்னது, எக்ஸு பாருங்கள், ரெண்டுலேருந்து எங்கே போகுது, ஒம்போதுக்கு போகுது. அப்போ எக்ஸு கூடுது. எக்ஸு கூடும்போது ஒய் வந்து என்ன ஆகுதுன்னு பாருங்கள். ஒய் வந்து எங்கே இருக்குது, நாற்பத்தஞ்சில் இருக்குது. முப்பது பதினஞ்சு பத்துன்னு குறையுது. எக்ஸு கூடும்போது ஒய் என்னாது குறையுது. அதுதான் இங்கே போட்டிருக்கேன். எக்ஸு கூடும்போது ஒய் குறைகிறது. அப்போ இது என்ன மாறுபாடு, எதிர்மாறுபாடு. எதிர்மாறுபாடுனா நமக்கு தெரியும். நமக்கு வீத மாறிலியோட மதிப்பு என்னது, எக்ஸை ஒய்யையும் பெருக்கணும். எக்ஸை ஒய்யையும் பெருக்கணும் X Y equal to K. அப்போ கேவோட மதிப்பு என்ன ஆயிருது, எக்ஸையும் ஒய், நான் முதல் எக்ஸையும் முதல் ஒய்யையும் எடுத்து பெருக்கிறேன். ரெண்டையும் நாற்பத்தஞ்சு பெருக்குனா எவ்வளோ வருது, தொண்ணூறு வருது. அப்போ சமன்பாடு எக்ஸ் ஒய் ஈக்குவல் என்ன ஆயிடுச்சு, தொண்ணூறு ஆயிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன ஆயிருக்கு பாருங்க. அஞ்சு குழாய் இருக்குது, எவ்வளோ நேரம்னு கேட்குறாங்க. அஞ்சு குழாய் எவ்வளோ நேரம் அப்படின்னாக்க நீங்கள் நம்ம எக்ஸ் ஒய்யில் பிரதிட்டாலே வந்துடும்.
இப்போ இந்த ஒன்றாவது கொஸ்டின் வேணால் பாருங்கள். அதை இப்போ ஃபஸ்ட்டு எக்ஸோட மதிப்பு இருக்கு இல்லையா, அஞ்சு, அதை பிரதிக்கிட்டு பாருங்க. ஒன்றாவது கொஸ்டினுக்கு பார்ப்போம். இது டேரெக்டாக ஆன்சர் இல்லைன்னா போதும், இது சும்மா தெரிஞ்சுங்க. எக்ஸ் ஒய் ஈக்குவல் டு தொண்ணூறு இருக்குது. எக்ஸோட மதிப்பு அஞ்சு, குழாயும் கொடுத்துருக்காங்க. அஞ்சு இன்ட்டு ஒய், ஒய் தெரியாது, அதான் கண்டுபிடிக்கணும் எவ்வளோ நேரம்னு. இது தொண்ணூறு. இப்போ ஒய் மட்டும் வேணும்னா தொண்ணூறு பை அஞ்சு. இதை அடித்தோம்னா ஓரஞ்சு அஞ்சு, மிச்சம் நாலு இருக்கும், நாற்பது, என்ன அஞ்சு நாற்பது. அப்போ அஞ்சு குழாய் நிரப்பணும் அப்படின்னா அது பதினெட்டு நிமிஷம் அது ஓப்பனில் இருக்கணும். பதினெட்டு நிமிஷம் ஆகலாம், பதினெட்டு நிமிஷம் எரியும், பதினெட்டு நிமிஷம் தொட்டி இறம்பும். அப்போ ஒய் ஈக்குவல் டு ஆன்சர் வந்து பதினெட்டு. அஞ்சு குழாயை வச்சு நிரப்பணும்னா தொட்டி நிரம்புறதுக்கு ஆகக்கூடிய நேரங்கள் வந்து பதினெட்டு நிமிஷங்கள். இது ஓகே ஆயிடுச்சு. அடுத்தது பாருங்கள், ரெண்டாவது ரெண்டாவது வந்து தொட்டி நிரம்ப ஒய் ஒய் ஒம்பது நிமிஷம், ஒம்பது நிமிஷத்தில் நிரம்பணும் அப்படின்னா எத்தனை குழாய் வேணும்னு கேட்குறாங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சது என்னது, எக்ஸ் ஒய் ஈக்குவல் டு தொண்ணூறு இருக்குது. இதில் ஒய்யோட மதி எக்ஸு தெரியாது, ஒய்யோட மதிப்பு ஒம்பது, ஒம்பது நிமிஷத்தில் நிரம்பணுமா. அப்போ அங்கே என்னது தொண்ணூறு, எக்ஸ் ஈக்குவல் டு தொண்ணூறு, இந்த ஒம்பது கீழே டிவைடில் போயிடுது, ஒரு ஒம்பது ஒம்பது, பத்தொம்பது தொண்ணூறு. அப்போ பத்து குழாய் இருந்தால் தான் அந்த தொட்டி ஒம்பது நிமிஷத்தில் நிரம்பும். அப்போ இதுதான் இந்த ஆன்சர், ரெண்டாவது ஆன்சரு பத்து. சரியா? இப்போ இந்த இந்த பக்கம் அட்டவணை சைடு உள்ள பக்கம் முடிஞ்சிச்சு. இதில் நீங்கள் பாருங்கள், இந்த அட்டவணை போட்டிருக்கோம். இது பார்த்துட்டு இதில் GRAPH எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்ப்போம். இந்த GRAPH பாருங்கள், இந்த குழாய் கணக்கு சும்மா போட்டிருக்கேன். அளவு திட்டம் எக்ஸ் ஹெச்சில் ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ஒரு அலகு, ஒய் ஹெச்சில் ஒரு சென்டிமீட்டர் எவ்வளவு அஞ்சு அலகு. சரியா? இப்போ அளவு திட்டம் எப்படிலாம் வந்துருக்கு பாருங்கள். ஒரு அலகுங்கனால ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து வரையும் போட்டாச்சு. இங்கே அஞ்சு அலகுங்கனால அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சுன்னு போகுது. அந்த ஒவ்வொரு புள்ளியும் குறிச்சிடுறோம். மொதல் புள்ளி என்னது ரெண்டு கமா நாற்பத்தஞ்சு இங்கே இருக்குது. அடுத்த புள்ளி என்னது மூணு கமா முப்பது இங்கே இருக்குது. அடுத்த புள்ளி இந்த அஞ்சு கமா பதினெட்டுங்கிறது கேட்டிருக்காங்க. இந்த பதினெட்டுங்கிறது அதை புள்ளி சொல்கிறேன். இப்போ ஆறு கமா பதினஞ்சுங்கிறது இங்கே இருக்குது. அதேமாதிரி அடுத்தது ஒம்பது கமா பத்துங்கிறது இங்கே இருக்குது. இந்த ப்ளூ கலரில், அந்த ஸ்கை ப்ளூ கலரில் இருக்கிற ரெண்டுமே அது கேட்ட கொஸ்டின். அதாவது என்னது அஞ்சு, அதாவது அஞ்சு மணி நேரத்தில் நிரம்பணும் அப்படின்னாக்க அஞ்சு குழாய் ஓப்பன் பண்ணால் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு கேட்குறாங்க. இப்போ இங்கே எக்ஸில் வந்து என்ன இருக்குது அப்படின்னாக்க எக்ஸில் வந்து குழாய் எண்ணிக்கை, அதை வேண்டாம் கொஞ்சம் சொல்லிக்கலாம். எக் எக்ஸில் வந்து இந்த இடத்துல என்ன போடுறீங்கன்னா எக்ஸில் கீழே எழுதிக்கிங்க புரியுறதுக்காக. இது குழாயோட எண்ணிக்கை.
ஒய்யில் வந்து தொட்டி நிரம்புறதுக்கான நேரம், இந்த நேரத்தை வேணால் இங்கே போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒய் ஃபுல்லாக நேர நேரத்தை குறிக்குது, இது ஃபுல்லாக எதை குறிக்குது, குழாய் எண்ணிக்கை குறிக்குது. மொதல் கொஸ்டினாக கேட்குறாங்க, அதாவது அஞ்சு குழாய் இருந்துச்சுன்னா எவ்வளோ நேரத்தில் நிரம்பும்னு கேட்குறாங்க. இப்போ அஞ்சுக்கு நேரம் கோடு போட்டோம்னாக்கா அது நேரம் எங்கே போய் சந்திக்குது அப்படின்னா பதினெட்டு. பதினெட்டுங்கிறது நல்லா கவனிங்க. இங்கே பதினஞ்சுக்கு அடுத்து ஆறு கோடு தாண்டணும், அதாவது அஞ்சாவது கோடுக்கு அடுத்த கோடு. ஏன்னா ஒவ்வொரு செ அலகையும், அதாவது பத்து கோடு சேர்ந்து அஞ்சு அலகு வச்சுருக்குறோம். பத்து கோடு சேர்ந்து அஞ்சு அலகுன்னா அப்போ ஒரு அலகுக்கு ரெண்டு கோடு. இப்போ இந்த அதை எப்படின்னு பாருங்கள். இப்போ ஒரு அஞ்சு அலகுக்கு வந்து எத்தனை கோடு வச்சுருக்கோம்? அஞ்சு அலகுக்கு பத்து கோடு, பத்து சின்ன கோடு இருக்கு இல்லையா, அதுதான். அப்போ ஒரு அலகுக்கு எத்தனை கோடு வந்துடும்? ஒரு அலகுக்கு பத்து பை அஞ்சு கோடு. அப்போ எவ்வளோ வந்துடும்? அஞ்சையும் பத்தையும் அடித்தா ரெண்டு வந்துடும். அப்போ ஒரு அலகுக்கு வந்து ரெண்டு கோடு, அதாவது ஒரு நம்பருக்கு ரெண்டு கோடு எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம இங்கே பதினஞ்சுக்கு அடுத்து பதினெட்டுனா மூணு நம்பர் எடுக்கணும். இப்போ மூணு நம்பருக்கு இங்கே மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு கோடு தாண்டணும். ஆறு கோடுனா அஞ்சுக்கு அடுத்த கோடில் தான் இந்த பதினெட்டை போட்டிருக்கேன். இந்த பார்த்துக்குங்க. சரி, அஞ்சுக்கு அடுத்த கோடு, அதாவது மூணு நம்பருக்கு ஆறு கோடு தாண்டணும். அதுக்காக அப்படி போ பதினெட்டு அஞ்சு போட்டிருக்கேன். அடுத்தது என்ன வருது பாருங்கள், இன்னொன்று இது வந்து குழாய் வந்து பத்து குழாய் இருந்துச்சுனாக்கா எவ்வளவு நேரத்தில் நிரம்புது அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பத்து குழாய் அப்படிங்கிறது அந்த இருக்கு இல்லையா, ஒம்பது வருது, பத்தொம்போது தொண்ணூறு இல்லையா, அதனால் ஒம்பது வருது. ஒம்பதுங்கிறது எங்கேன்னாக்கா பத்துக்கு கீழே ரெண்டு கோடு தாண்டி போட்டிருக்கணும். ஏன்னா ஒரு நம்பருக்கு வந்து இப்போ அஞ்சுக்கு அடுத்து எவ்வளவு, அஞ்சுக்கு அடுத்து நாலு நம்பர் தாண்டணும். ஒரு நம்பருக்கு ரெண்டு கட்டம், அப்போ நாலு நம்பருக்கு நாலு ரெண்டு எட்டு கட்டம். அப்போ பத்துக்கு கீழே ரெண்டாவது கட்டத்தில் இந்த ஒம்பது இருக்குது. இப்போ இந்த ஒம்பதை பார்த்துக்குங்க. இந்த பத்துக்கு அடுத்த கட்டத்தில் போட்டுறக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு கட்டமும் ஒரு நம்பருக்கு ரெண்டு கட்டம் தேவைப்படுது. அஞ்சுக்கு அடுத்து ஒம்போதுக்கு போகிறதுக்கு நாலு நம்பர் தாண்டணும். நாலு நம்பர்னால் ஒரு நம்பருக்கு ரெண்டுனாக்க நாலு நம்பருக்கு எட்டு கட்டம் தாண்டணும். எட்டு கட்டங்கிறது அஞ்சுக்கு அடுத்து மூணாவது கோடு, அதாவது பத்துக்கு கீழே ரெண்டாவது கோடு, அதில் தான் அந்த ஒம்பது இருக்குது. இந்த இடத்துல ஒம்பது இங்கே சிவப்பு இதில் போட்டிருக்கீங்க பாருங்கள், அதில் தான் கரெக்டாக ஒம்பது குறிக்கணும். ஒம்பது குறித்து அதுக்கு நேராக போட்டிங்கனாக்க இங்கே வந்து பத்து கமா ஒம்பது வருது. சரியா? இப்போ இந்த ரெண்டு கேட்ட கொஸ்டின் ரெண்டுக்கும் இது ஆன்சர் நோட் நோட் பண்ணியிருக்கு. இது புரிஞ்சிச்சான்னு பாருங்கள். இந்த அளவு திட்டம் கரெக்டாக எடுத்து அந்த பதினெட்லையும் ஒம்போதையும் கரெக்டாக குறிச்சிங்க அப்படின்னா பதினெட்டு வந்து இருபது கீழே நாலு கோடில் இருக்கும், ஒம்பது வந்து பத்து கீழே ரெண்டு கோடில் இருக்கும். தெளிவாக வச்சுக்கோங்க. இந்த GRAPH வந்து இந்த எக்ஸ் ஒய் ஈக்குவல் தொண்ணூங்கிறதை எழுதி காமிச்சிடணும். இந்த அளவு திட்டம் எழுதிடுறீங்க. எழுதிட்டீங்கன்னாக்கா GRAPH நீட்டாக முடிஞ்சிடும்.